அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியை பற்றிய பதிவுகள் இதுவரை நாம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பதிவுகள் கொடுத்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இரண்டு பதிவுகளுமே சாஸ்திரோக்தமான பதிவுகள் தான். நம்முடைய சாஸ்திரத்தில் என்ன சொல்லி இருக்கோ அதை மட்டும்தான் நாம் இங்கே சொல்லியிருக்கிறோம். யூடியூப்பில் நிறைய பேர் வந்து அவர்களாகவே தயார் பண்ணி கலர் கலராக வீடியோக்களை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதெல்லாம் செய்யும்போது எந்த பலனும் தராது. தர்மத்திற்கு விரோதமான செயல்களை நாம் வந்து செய்யக்கூடாது. எதனால் நான் இந்த மாதிரி பல வீடியோக்களில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து தர்மமான செயல்களை செய்யும்போது மட்டும்தான் அது பலனை தரும். தர்மம் அற்ற செயல்களை செய்யும்போது அது நமக்கு பாவத்தை ஏற்படுத்தும். வியூஸுக்காகவோ லைக்ஸுக்காகவோ நாம் வந்து தவறான வீடியோக்களை, அதாவது சாஸ்திரோக்தம் இல்லாத வீடியோக்களை பதிவிடக்கூடாது. இப்போ வந்து நாம் நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இரண்டு பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் இந்த பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தா, ஏகாதசிகள் வந்து அதாவது மாதா மாதம் வருகின்ற ஏகாதசிகள் என்னன்னு பேர் அப்படின்னு கேட்டால் விரதங்களின் ராஜம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எந்த விரதமும் இல்லை அப்படின்னாலும் ஏகாதசி ஒரே ஒரு விரதமாவது நாம் நிச்சயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்கின்றது. இதில் அறிவியல் உண்மையும் இருக்கு. அதற்காகத்தான் இந்த பதிவு. இப்போ வந்து நம்முடைய உடல், நாம் வந்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிடுகின்றோம். மத்தியில் டீ, காஃபி இந்த மாதிரி இதெல்லாம் நாம் சாப்பிட்றோம். அப்போது நம் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் இவற்றை ஜீரணம் செய்து கொள்வதற்கே வந்து நேரம் சரியாக இருக்கும். எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணுறது, கழிவுகளை வெளியில் தள்ளுவது, இப்படி. அப்போது நம்முடைய உடலுக்கு ஒரு சிறப்புத்தன்மை உண்டு. ஒரு சிறப்புத்தன்மை கிடையாது, பல சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏதாவது பழுதடைந்தால் தன்னைத்தானே அது சரிபார்த்து கொள்ளும். அப்படி தன்னைத்தானே சரிபார்த்து கொள்ளுகின்ற ஒரு சக்தி நம்முடைய உடலுக்கு இருக்கு. அதால் முடியல அப்படின்னா தான் வெளியில வந்து அதனுடைய ரியாக்ஷன் அப்படின்றது நமக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்போது இந்த ஏகாதசி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து வருது. இப்படியாக மாதத்திற்கு இரண்டு முறை வருது. இந்த இரண்டு முறையும் நாம் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் அந்த உடம்பில் இருக்கக்கூடிய, அதாவது இரவு சாப்பிட்டதை அது வந்து எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணிடும். காலையில் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், நம்ம மறுபடியும் உணவு சாப்பிடும்போது அது மறுபடியும் அந்த வேலையே செய்யும். ஆனால் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் எந்த உறுப்பெல்லாம் பழுதடைந்து இருக்கின்றதோ அந்த உறுப்புகளை அவை தன்னைத்தானே சரி செய்து கொள்கின்ற சக்தி அப்படின்றது உடம்புக்கு உண்டு. அதனால்தான் இந்த ஏகாதசிகளில் நாம் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும்போது அது வந்து அந்த உடல் உறுப்புகளை வந்து சரி செய்யும். அதனால தான் இந்த ஏகாதசி என்று உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஆன்மீக ரீதியாக. இது அறிவியல் ரீதியாக கூட இது வந்து உண்மை அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்போது எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு நிலை பாருங்க. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எந்த ஒரு நிலையை வகுத்து கொடுத்தாலும் அதில் ஒரு அறிவியல் உண்மையும் இருக்குது. ஆனால் நாம் வந்து இது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடுறோம். அதன் காரணமாகத்தான் இப்போ நாம் படுகின்ற அனைத்து விதமான கஷ்டங்களும், அது உடல் ரீதியாக இருந்தாலும் மன ரீதியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக இருந்தாலும், நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை நாம் சரிவர கடைபிடிப்பது கிடையாது. அதனால் நாளைய தினம் உபவாசம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பாவம் என்பது நமக்கு ஏற்படும். உபவாசம் இல்லை, அதாவது இருக்க முடியாதவர்கள் எட்டு வகையான உபவாசத்தை இருக்கலாம்னு நேற்றைய பதிவில் கொடுத்துருக்கிறேன். நாளைய தினம் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி இருக்குது. இதில் வந்து உபவாசம் இருக்க முடியாதவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பைத்தம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வறுத்துட்டு வாசனை வரும் அளவுக்கு அது மற்றும் அரிசி இரண்டையும் நல்லா வறுத்துட்டு அதனுடைய உருவம் தெரியாத அளவுக்கு அதை வந்து குழைய வைக்க வேண்டும். கொஞ்சம் வந்து சீரகத்தை அதிகமாக போட்டு நல்லா குழைய வச்சு அதற்கு வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதற்கு வந்து அன்றைய தினமே செய்த ஏதாவது துவையல், சட்னி அந்த மாதிரி நாம் வந்து தொட்டுக்கொண்டு சாப்பிடலாம். எப்படி வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, ஏதோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமாளுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து நாம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். எதனால் அப்படின்னு கேட்டால், நம்முள் இருக்கக்கூடியதும் அந்த பரமாத்மா, அந்த பரமாத்மாவிற்கு நாம் நைவேத்தியம் வைக்கின்றோம் என்ற எண்ணத்தில் நாம் அதை உட்கொள்ளும் போது அது வந்து நமக்கு பாவமாக இருக்காது. இது வந்து யார் செய்யணும் அப்படின்னா முடியாதவர்கள், முடிந்தும் இப்படி வந்து நாம் செய்யக்கூடாது. அடுத்து வந்து மோர் வந்து எடுத்துக்கலாம். இந்த மோரும் சில பகுதிகளில் உப்பு போட்டு எடுத்துப்பாங்க, சில பகுதிகளில் உப்பு போடாமல் எடுத்துப்பாங்க. உங்கள் பகுதிகளில் எப்படியோ அதற்கு ஏற்றாற் போல செய்யுங்க. எது எப்படியாக இருந்தாலும் நாளைய தினம் விஷ்ணுமூர்த்தியை ஆராதனை செய்வது, விஷ்ணு சகஸ்ர நாமத்தை படிப்பது, கோவிந்த நாமங்களை படிப்பது, இப்படி நாம் செய்யும்போது நிச்சயமாக பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இந்த அனுகிரகம் ஆகப்பட்டது நம்முடைய வாழ்க்கையில நாம் படுகின்ற அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை சேவித்து நாளைய தினம் வருவது அப்படின்றதும் ரொம்பவே சிறப்பானது. இப்படி நாம் பெருமாளுக்கு உண்டான அந்த செயல்களை செய்ய வேண்டும். இரவு கண் விழிக்க வேண்டும். அப்படி நாம் கண் விழிக்கும் போது சினிமா பார்ப்பது இந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் பகவத் நாமத்தை வந்து பாராயணம் செய்வது. சில இடங்களில் சத் சங்கங்கள் நடக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று நாம் அனைவரோடு கலந்து இருப்பது அப்படின்றதும் ரொம்பவே சிறப்பானது. இதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து நிச்சயமாக செய்யுங்க. இதன் மூலமாக பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். எப்பொழுதுமே பெருமாளை வணங்கும் போது மகாலட்சுமியை வணங்க வேண்டும். மகாலட்சுமியை வணங்கும் போது பெருமாளையும் வணங்க வேண்டும். இருவரையும் ஒரு சேர சேர்த்து தான் நாம் வந்து வணங்க வேண்டும். தனியாக நாம் வந்து வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செய்தோம் அப்படின்னா நமக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால் இருவரும் அதாவது ஒன்றோடு ஒன்று சேர்ந்தவர்கள். அதனால் இருவரையும் நாம் வந்து ஒரு சேரத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி நாளைய தினம் வழிபாடு செய்வது, மாவிளக்கு தீபங்களை ஏற்றுவது, கோவிலுக்கு செல்வது, துளசியை பெருமாளுக்கு அர்ப்பணம் செய்வது செய்து மறுநாள் அதாவது பதினொன்றாம் தேதி நாம் வந்து உபவாசத்தை வந்து அதாவது உபவாசம் இருப்போம் இல்லையா, இதன் மூலமாக வயிற்றில் வந்து கொஞ்சம் கேஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும். அதன் காரணமாக மறுநாள் காலையிலேயே நாம் வந்து அனைத்து விதமான சமையலையும் செய்ய வேண்டும். அதில் முக்கியமாக நெல்லிக்காய், அவத்திக்கீரை இதெல்லாம் இருக்கணும். இந்த அவத்திக்கீரை வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை வந்து போக்கக்கூடியது. அதனால் இந்த மாதிரியான சாப்பாடை நாம் சாப்பிட்டு இந்த உபவாசத்தை பூரணம் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.